طيب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله كفى والصلاة والسلام على نبينا مصطفى صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிகுந்த ரமலான் மாதத்திலே ஆன்மீக அவ்டதம் என்ற மற்றொரு நிகழ்ச்சியில் அமர்வில் உங்கள் எல்லோரையும் சந்திக்க
கிளியர் சார்.
பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வகையில் நாங்கள் எமது உள்ளத்தை பண்படுத்தி பக்குவப்படுத்தி அமைதிப்படுத்துகின்ற, குறிப்பாக குறிப்பாக உள்ள பிரச்சனைகள், சிக்கல்கள் போன்றவற்றுக்கு தீர்வாக அமைகின்ற, கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணி எல்லாரும் உங்களோட மைக்கில் மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். குறிப்பாக ஹைர் பிஸ்மில்லா. எல்லாரும் கொஞ்சம் மைக்கில் மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். கொஞ்சம் கவரேஜ் இஷ்யூ ஒன்று ஆயிக்குது. ஹைர் பாப்போம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அப்போ எங்கட இந்த ஆன்மீக ஔடதம் என்று சொல்லக்கூடிய, நான் பேசுறது கிளியர் ஆயிக்குதா?
இப்ப கிளியர் ஆயிக்கு.
Right, okay, right. குறிப்பாக உள பிரச்சனைகள், சிக்கல்கள் போன்றவைகளுக்கு தீர்வாக அமையக்கூடிய ஆன்மீக அவ்டதம் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு அம்சத்தை பார்க்க போறோம். என்னோட வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ப்ராக்டிஸுக்காக சொன்னது, அதாவது நடைமுறைப்படுத்தலோடு சம்பந்தப்பட்ட ஒரு அம்சமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்திய ஒரு ஒரு அம்சத்தை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். குறிப்பாக எங்க எல்லாருக்கும் தெரியும், பொதுவாக எல்லாரும் முறைப்படுற ஒரு ஒரு அம்சம்தான் அடிக்கடி கோபம் வாரது. இந்த கோபத்தை கட்டுப்படுத்தி போறதுக்கு ஒன்றும் இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. இந்த கோபம் வராம மனசை கண்ட்ரோல் பண்ணி போறதுக்கு ஒன்றும் இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் வினவுவாங்க. அப்படித்தானே? ஏண்டா கோபம்ன்றது மனித இயல்புல இருக்குது. ஆனா கோபம் வெளிப்பட்டா ஆஹ் அது பாரதூரமான விளைவுகளை மனிதர்களிடத்தில் ஏற்படுத்தும். ரைட்? அதாவது கோபம் வருகின்றவருக்கு தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள முடியாது. தான் என்னத்தை பேசுறேன், என்ன செய்ய போறேன், எப்படி இருக்கிறேன்ன்ற தன்னிலை மறந்த அளவுக்கு இந்த கோபம் வந்து என்னோட வாழ்க்கையில நிறைய நிறைய பேரோட வாழ்க்கையில வெளிப்படுது. அதே மாதிரி நிறைய மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது. ரைட்? அப்ப நான் கோபம் வந்ததுக்கு பிறகு பிறகுதான் யோசிச்சோம், அநியாயம், நான் கோவப்பட்டிக்கப்படாது, நான் கொஞ்சம் பொறுமையா எந்திரிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். ஆனா எங்களுக்கு வந்து ஸ்பாட் அந்த டைம்ல கோபம் வர டைம்ல எங்களுக்கு அதை என்ன சொல்றேன், அதிலிருந்து தவிர்த்து போறது அல்லது பொறுமையாயிக்கிறது, கோபத்தை ஆரம்பத்திலேயே மேனேஜ் பண்ணி போறதுக்கு எங்களால் இயலாமல் போகும். ரைட்? இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, எங்களுக்கு தெரியும் பொதுவா நான் இதை உங்களுக்கு தஸ்பீஹ் படிச்சு தரக்கொள்ள சொன்னேன். பொதுவா மனித உள்ளம் வந்து எப்பவும் விரிந்திருக்கும், சுருங்கி ஒடுங்கி இருக்கப்படாது. சரி, எப்பவும் அது பிளெக்சிபிளாக விரிவாக பரந்த மனசாக இருக்கும். ரைட்? அப்பதான் ஆரோக்கியமான உள்ளம் இருக்கும். ரைட்? அப்ப பரந்த மனசுக்குள்ளுக்கால உள்ளம் புகழட்டி உள்ளம் இறுகும். ரைட்? உள்ளத்துல சில மோசமான விஷயங்கள் பதிய தொடங்கும். சரி, உள்ளம் இறுகின தன்மை உள்ளவங்க அதிகம் கோபப்படுவாங்க. உள்ளம் இறுகின தன்மை உள்ளவங்க ரைட், அவங்களோட நடத்தைகள் சிக்கலாகும். குறுகிய மனப்பாங்குல உள்ளவங்க எப்போ ஒரு வகையான டென்ஷன் இருப்பாங்க. அப்ப இந்த குறுகிய மனப்பாங்க இல்லாமாக்கி போறதுக்கும், சரியா, அதே மாதிரி எங்களை இந்த கோபத்தை தவிர்த்து போறதுக்கும், அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான ஒரு அம்சம் உண்டு எங்களுக்கு தெரியும், இந்த ஷைத்தாண்ட வஸ்வாஸ். சரியா, ஷைத்தானிய எண்ணங்கள். சரியா, ஷைத்தான் எங்களோட மனதுக்குழுக்கு வந்து சில மோசமான குழப்புகின்ற எண்ணங்களை தார். சரியா, நாங்க இன்னொரு வகையில சொன்னா ஓசிடின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஒரு சைக்காலஜிக்கல் டிஸார்டர், என்ன சுழற்சி நோயின்னு சொல்லி சொல்லுவோம். மாறி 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 சில எண்ணங்கள் வந்துட்டு போகும். ரைட், உதாரணமாக சொல்லுவோமே, நாங்கள் எவ்வளவுதான் கையை கழுவினாலும் கையிலிருந்து நஜீஸ் போகாத மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் கொண்டு இருக்கும். அல்லது எவ்வளவுதான் ஒது எடுத்துட்டு வந்து தொலை ஸ்டார்ட் ஆகினாலும் ஆஹ் என்ன சொல்றேன், ஆஹ் ஒது முறிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். அல்லது இடையில ஆஹ் தொழுகை சரியா தொழலையான்னு சொல்லி ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். அல்லது நல்லா கதவை மூடிட்டு எங்கேயான பயணம் போனாலும் கதவை மூடலையே சொல்லி ஒரு ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். இதெல்லாம் என்ன சுழற்சி நோயோடு சம்பந்தப்பட்டது. இஸ்லாமிய பாஷையில சொன்னா இது ஒரு வஸ்வாஸ். சரியா? அப்ப இந்த வஸ்வாஸ்ன்றதும் பெரிய ஒரு சிக்கல், நிறைய பேர் எதிர்கொள்கின்ற ஒரு ஒரு பிரச்சனை. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், கோபம்ன்றது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை. நிறைய பேர் அதிலிருந்து வெளியே வாரத்துக்கான வழிகாட்டலை தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இந்த உள்ளம் இறுகிறது, உள்ளம் சுருங்கி போறது, குறுகிய மனப்பாங்குக்கு போறது. அதே மாதிரிதான் நான் சொன்னேன், இந்த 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 சைத்தானிய வஸ்வாஸ் அல்லது எண்ணங்கள் சுழன்று சுழன்று வருவது. உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற பிரச்சனைகளை வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட முறையிடுற டைம்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான ஒரு சொல்யூஷன் ஒன்றை கொடுத்தார். சரியா? இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் குறையும், இதை செஞ்சு பாருங்க, உங்களோட பிரச்சனை சரியாகும்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு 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 சொல்யூஷனை கொடுத்தாரு. அது ஒரு ஒரு ஆன்மீக சார்ந்த ஒரு சொல்யூஷன். சரியா? அஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாரு, நாளைக்கு மறுமையில் இன்ன உம்மத்தி யஅதூன யௌமல் கியாம குர்ரன் முஹஜ்ஜிலீன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த பழக்கம் உள்ள ஆட்கள், அல்ல இந்த இந்த ஆன்மீக ஆக்டிவிட்டியை தொடர்ந்து செய்கிற ஆட்கள் நாளைக்கு மறுமையில முக மலர்ச்சியோடு முகம் பிரகாசித்த நிலையில வருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம், ரைட், உள்ளத்தை பிரகாசப்படுத்துறதும் அதே மாதிரி எங்கட முகத்தை எப்பொழுதும் பிரகாசமாக வச்சு கொண்டிருக்கிறதுக்கும் அந்த நான் சொல்ல போற அந்த காரணி காரணமாக அமையும். அப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், எங்களோட கோபத்தை குறைச்சி கோபத்தை கட்டுப்படுத்தி அல்லது கோபம் வாரத்துக்கு முந்தையே அதை என்னை அடக்கி குறத்துக்கான மெக்கானிசத்தை சொல்லித்தாரது. எப்பவும் எங்களோட உள்ளத்தை ஒரு பறந்துபட்ட ஆஹ் மனசாக வச்சு கொண்டிருக்கிறதுலையும் அதே போல நான் சொன்னேன், இந்த வஸ்வாஸ் சைத்தாண்ட மோசமான எண்ணங்கள் இருந்து எங்களை தூரப்படுத்துறதுக்கும் ஆஹ் மிக முக்கியமான ஒரு ஆக்டிவிட்டி ஒன்றிங்கிற, மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்றிங்கிற. அது என்னன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான் பல பல பேருக்கும் தெரியும்.
எப்பொழுதும் உதுவோட இருக்கிறதுக்கு முயற்சிக்கணும். சரியா? உது இல்லாம இந்த நாள் இருக்கப்படாது. ரைட்? உது இல்லாம நான் உது இல்லாத சந்தர்ப்பங்கள் இருக்கப்படாது. இப்போ உதுவோட, ரைட், நாங்க தொழுகைக்காக எடுக்கிற உதுவை அடுத்த சந்தர்ப்பங்கள் எனி டைம் உதுவோட இருக்கிற ஒரு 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 ஆன்மீக பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டா அதோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை தொகுத்து பார்த்தா அந்த அந்த பழக்கத்தால நிறைய அஹ் உள்ளம் சார்ந்த கல்ப் சார்ந்த அஹ் விளைவுகள் ஏற்படுத்துறத பார்க்கிறோம். சரியா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நாளைக்கு மறுமையில என்ற அதாவது உதுவோட இருக்கின்றவங்க, சரியா, அஹ் உதுவ ஆஹ் என்ன சொல்ற உதுவோட இருக்கிறவங்க நாளைக்கு மறுமையில ஆஹ் முகத்துல பிரகாசித்தவர்களா, சரியா, ஆஹ் முகம் பிரகாசிக்கக்கூடிய நிலையில நாளைக்கு வருவாங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு இன்னொரு ஹதீஸை பாருங்க. இதுதான் மிக முக்கியமானது. உதுன்றது வெறுமனே தண்ணி எடுத்து உடல் உறுப்புகளை கழுவி ஆஹ் கழுவுறத்தோடு மட்டும் சுருங்கினது அல்ல. நாங்க மிச்சம் கவனமாக இந்த ஆக்டிவிட்டியை விளங்கிக் கொள்ளணும். அதாவது நாங்க பொதுவா சொல்லுவோம், உது எடுத்தா நாங்க உடல் உறுப்புகள் சுத்தமாக இருக்கும். உண்மைக்கும் உடல் உறுப்புகள் இருக்கிற நஜீஸ்களை அகற்றுறதுதான் சரி. ஆனா அதையும் தாண்டி இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த உது மறை உலகத்துல ஏற்படுத்துது. எங்களை கண்ணுக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன என்னண்டா, ரைட், இதா தவத்தஅ அல் அப்துல் முஸ்லிமு ஃபகஸல வஜ்ஹுஹு, ரைட், அதாவது ஒரு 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 அடியான், சரியா, ஒது செஞ்சு முகத்தையும் கழுவி கொண்டா ஹரஜ மின் வஜ்ஹிஹி குல்லி ஹதியா குல்ல ஹதியா, சரியா, அதாவது அந்த முகத்திலிருந்து எல்லா பாவங்களும், ரைட், பிஐனிஹி மஅல் மா அவ் மா ஆகர் கத்ரில் மா, அதாவது நாங்க முகத்துல எங்கட தண்ணி படக்கொள்ளே எங்கட முகத்திலிருந்து அந்த நீர் வடிஞ்சு போறதோட எங்கட முகத்திலிருந்த பாவங்கள் அல்லது அந்த இறுதி சொட்டு நீர் எங்கட முகத்திலிருந்து வடிஞ்சு போகக்கொள்ளே அனைத்து விதமான பாவங்களும் கழுவப்படுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். அப்ப இந்த வுதுன்ற இந்த செயற்பாடினூடாக வெறுமனே உடல் உறுப்புகள் சார்ந்த சுத்தம் அல்ல, தத்ஹீருல் கல்ப், உள்ளம் சுத்தமாகும், உள்ளத்துல இருந்த பாவக்கரைகள் நீக்கப்படுகிறது. உள்ளத்துல இருந்த பாவக்கரைகள் நீக்கப்பட்டா உள்ளம் என்ன சொல்றேன், உள்ளம் விரிவாகும், பரந்த ஒரு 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 மனப்பாங்கொண்டு வரும். ஆஹ் உள்ளத்துல ஒரு ஒரு ஒளி கிடைக்கும், உள்ளத்துல ஒரு நூறு கிடைக்கும், அது முகத்துல பிரகாசிக்கும், அது நடத்தைகளை பிரகாசிக்கும். சரியா? அப்ப நாங்க எப்பொழுதும் அஹ் வுதுவோட இருக்க ட்ரை பண்றோம். வுது முறியாம அல்லது வுது இல்லாம இருக்கிற சந்தர்ப்பங்களை நாங்க ஆஹ் குறைச்சு கொள்வது. எங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொன்னது, பிலாலே, உங்களோட பால உங்களோட காலணி சத்தம் சொர்க்கத்துல தட்டப்படுறது எனக்கு கேக்குது, உங்களோட காலடி சத்தம் சொர்க்கத்துல இருக்கிறதாக ஆஹ் எனக்கு கேக்குது ரைட்னு சொல்லி ஆஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹ் சொன்ன போது ஆஹ் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பதில் என்ன? நான் முழு நாளும் வுது முறிய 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 அல்லது வுதுவோட என்ன நாட்களை நான் கழிக்கிறதுக்கு ட்ரை பண்றேன் சொல்லி சொன்னதை எங்களுக்கு பாக்கியமா இருக்கு. அதே மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ரைட் அவருடைய மிக முக்கியமான ஒரு கருத்து ஒன்று என்னன்னா, ரைட், என் உடல் உறுப்புகள் துண்டிக்கப்பட்டாலும், சரியா, என் உடல் உறுப்புகள் துண்டிக்கப்பட்டாலும் நான் வுதுவோட இருக்கிற நிலை துண்டிக்கப்படுறதை நான் விட மாட்டேன். ரைட், என்னோட மீனிங் என்னன்னா, நான் எந்த நேரமும் வுதுவோட இருக்க ட்ரை பண்றேன். எனவே வுதுன்றது ஒரு மிக அற்புதமான ஒரு ஆன்மீக செயற்பாடு, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீல். சரியா? இந்த வுது செய்யறத்தினூடாக நான் ஏற்கனவே சொன்னேன், என் உடல் உறுப்புகள் இருக்கின்ற என்ன உடல் உறுப்புகள் இருக்கின்ற மோசமான நஜீஸ்கள் க கரைஞ்சி போறன்றது எங்கட கண்ணுக்கு விளங்குறது. கண்ணுக்கு விளங்காத சில பிரதிபலன்கள் இங்க உது தருது. ரைட், அதுலதான் நான் சொன்னேன், எங்கட உள்ளத்தை சுத்தப்படுத்தும், கல்வை சுத்தப்படுத்தும், எங்கட முகத்துல அஹ் ஒரு ஒரு பிரகாசத்தை தரும். சரியா? அதே மாதிரி எங்களோட உள்ளத்துல பரந்த ஒரு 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 மனப்பாங்க தரும். ரைட், ஒரு ஃபிளெக்சிபிள் மைண்ட் செட்டை உருவாக்கும். சரியா? அதே மாதிரி இந்த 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 உதுவோட இருக்கிற நேரமெல்லாம் கோபம் வராது. சரியா? மிக முக்கியமான விஷயம். நீங்க பாருங்க, உதுவோட இருக்கிற நேரமெல்லாம் கோபம் வராது. சரியா? கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த மிக முக்கியமான டூல், நீங்க வுதுவை புதுப்பிச்சுக்கோங்க, வுதுவோட இருங்கோன்னு சொல்லி சொன்னது. அதே மாதிரி நான் சொன்னேன் வஸ்வாஸ் அல்லது இந்த ஓசிடி, என்ன சுழற்சி நோய்னு சொல்லி சொல்லுவேன், இதிலிருந்து பாதுகாப்பு பெறத்துக்கும் வுதுவை மெயின்டைன் பண்றது, வுது முறியாமல் இருக்கின்ற அந்த விழிப்பு நிலைய மனசுக்கு ட்ரைன் பண்றது. ரைட், இப்படி நிறைய விளைவுகளை இந்த வுது ரைட் எங்களுக்கு சும்மா சாதாரணமாக ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போகும். அப்படி இருக்கின்ற அந்த வுது இவ்வளவெல்லாம் என்ன உள ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துது. எனவே நாங்கள் சும்மா இன்றைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இன்றைக்கு நாள்ல நாங்க உது முறிய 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 உதுவை புதுப்பிச்சுக்கிறோம். ரெண்டு ஒரு மணித்தியாலம் சரி, ஒரு நிமிஷம் சரி, ஒரு செகண்ட் சரி, உது இல்லாம இருக்கப்படாது. சரியா? உது இல்லாம என்ற நாள் புகப்படாது. சரியா? உதுவோட உதுவோட இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். சரியா? நாங்கள் அதை ப்ராக்டிஸ் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மேற்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாங்கள் மீண்டும் ஒரு ஆன்மீக அமர்வுல சந்திப்போம். அல்லாஹ் தாலா என்னையும் உங்களை பொருந்திக் கொண்டு நமது நன்மைகளை அங்கீகரித்து நன்மைகளை வாழ வைக்கிற மனிதர்களோட நம்மை நச்சுடோனும் என்ற பிரார்த்தனையோட இன்றைக்கு அமர்வை முடிச்சுக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அருள் புரியட்டும்.